AstroTv7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். எல்லாம் வல்ல ஈஸ்வரா போற்றி. வாணி சரஸ்வதி என் வாக்கில் நீ குடியிருந்து தாயே சரஸ்வதியே சங்கரினி என் முன் நடந்து என் நாவில் குடியிருந்து நல்லோசை தந்துவிட்டு கமலாசனத்தாலே எமைகாத்து என் குரலில் நீ இருந்து கொஞ்சிடனும் பெற்றவளே, என் நாவில் நீ தங்கி குடியிருந்து சொற்பிழை பொருட்பிழை நீக்கி நல்லறிவும் நல்வாழ்வும் நீ தந்து மங்கள வாழ்விற்கு வழிவகுத்து தஞ்சமென்ற பிள்ளைகளுக்கு சாஸ்வதமான சரஸ்வதி தாயே, உன் சிம்ம ராசி பிள்ளைகளோட துன்பம் தீரம்மா, உன் திருவடி சரணம் போற்றி. என் அன்பு சிம்ம ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம ராகு பகவான் கேது பகவான் உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறார்? இப்ப பெயர்ச்சி ஆச்சு. அந்த பெயர்ச்சியால ராகு கேது எப்படி உங்க வாழ்க்கையை திசை திருப்ப போகிறார்கள்? உங்களுக்கு சாதகமா இருக்க போறாங்களா இல்ல பாதகமா இருக்க போறாங்களா? இதுக்கு முன்னாடி சனி பகவான் என்ன செய்ய போகிறார் உங்க ராசிக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம், தெளிவா சொல்லியிருந்தோம். போய் பாருங்க முடிஞ்சா. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோல ஒரு பிரம்ம ரகசியத்தை பத்தி சொல்லியிருந்தோம். எவ்வளவு பெரிய கஷ்டத்துல நீங்க இருந்தாலும் அந்த கஷ்டத்தை சரி பண்ற அளவுக்கு ஒரு ரகசியம் இருக்கு. அது சித்தர்கள் ஞானிகள் பயன்படுத்திய பின்பற்றின ஒரு அருமையான ஒரு ரகசியம். அது நீங்க நினைச்சது அப்படியே நடக்கும். அப்படியான ஒரு ரகசியத்தை போன வீடியோல சொல்லியிருந்தோம், ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப இந்த வீடியோல இப்ப ராகு கேது என்ன செய்ய போறாங்க உங்க வாழ்க்கையில? சிம்ம ராசி நண்பர்கள் எப்பொழுதுமே ஒரு கெத்தா தான் இருப்பாங்க. தோழிகளும் அது மாதிரிதான், எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. பெண்களை பொதுவாக பார்க்கும்போது கொஞ்சம் தயங்கி தயங்கி நடப்பாங்க, தயங்கி தயங்கி பேசுவாங்க, கொஞ்சம் பயப்படுவாங்க, கூச்ச சுபாவம் அதிகமாக இருக்கும். ஆனா சிம்மராசி பெண்களுக்கு ஒருபடி மேல தைரியம் இருக்கும், எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. அது மாதிரி நண்பர்களும் அப்படிதான், ஒரு துணிவு இருக்கும், யாருக்குமே பயப்படுறதில்ல, எந்த ஒரு விஷயத்தையும் பயப்படாம செஞ்சு பார்க்கறது. அதுதான் சிம்மராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இருக்கிற மிகப்பெரிய பலம். எந்த வேலையையும் தயங்காம செய்யறது, பயப்படாம செய்யறது. அப்படி இது மாதிரியான திறமைகளை வைத்துக்கொண்டு சிம்மராசி நண்பர்களும் தோழிகளும் இந்த மாதிரியான காலகட்டத்துல மிகவும் கஷ்டப்படுறீங்க, சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவிக்கிறீங்க. உடம்புல வலிமை இருக்கு, மனசுல தெம்பு இருக்கு, ஆனா சூழ்நிலை அந்த மாதிரியான சாதகமாக இருக்கிறதுல. இதெல்லாமே கிரகங்களுடைய வேலைகள். நீங்க நினைக்கலாம் சிம்மராசியில பிறந்தவங்க எல்லாருமே இப்படியா இருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். அல்லது சிம்மராசியில பிறந்தவங்க எல்லாருமே பணக்காரர்களாக இருந்தால் இப்ப ஏழைகளே இருக்க மாட்டாங்களே அப்படிங்களா, ஏன் இந்த வேறுபாடு மாற்றம் அப்படின்லாம் நீங்க நிறைய குழப்பம் உங்களுக்கு உருவாகி இருக்கும். அதுபோல சிம்ம ராசியில ஏன் பிறந்தோம், வேற ராசியை மாத்திக்கலாமா அப்படின்னு கேலியா கிண்டலா சொன்ன பல சிம்மராசி நண்பர்களை கமெண்ட்ஸ்ல பார்த்திருக்கோம். ரொம்பவே வருத்தமா இருக்கு. அந்த அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை மிக கடினமான சூழ்நிலையை சந்தித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். தற்போது வாழ்க்கை மிக நரகமாக சென்று கொண்டிருப்பதை நினைத்து கலங்கி போயிருக்கிறீர்கள். இந்த ராகுவும் கேதுவும் கடந்த 1.5 ஆண்டு காலமாக வாழ்க்கையை தலைகீழா புரட்டி போட்டு இருப்பார்கள். அது மாதிரி குடும்பத்துல உடல்நிலையில நிறைய சங்கடங்களை அனுபவித்திருப்பீர்கள். வாழ்க்கை துணை, நண்பர்கள், வேலையில, தொழில கூட்டு தொழில பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, நிறைய துரோகங்களை சந்தித்திருப்பீர்கள், நிறைய அவமானங்களை சந்தித்திருப்பீர்கள். நெருக்கமானவர்களே உங்களை விட்டு விலகி இருப்பார்கள், கூட இருந்து பல பேர் குழி பறித்திருப்பார்கள். ஆனால் உங்களுக்கு இதுவரைக்கும் தெரியாதான் மிகப்பெரிய ஒரு துயரமான விஷயம். யார் யாரு குழி பறிச்சாங்க, யார் யாரு துரோகம் பண்ணாங்க, யார் யாரு நம்மளை கெடுக்க நினைச்சு கெடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட முழுசா உங்களுக்கு இதுவரைக்குமே தெரிஞ்சிருக்காது. மிகவும் அல்லல் பட்டு சங்கடப்பட்டு மிகப்பெரிய மாற்றத்தை தற்போது தலைக்கீழாக உங்களது வாழ்க்கை பயணித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கை திடீர்னு கடன்பட்டு சின்ன பின்னமாக சிதைந்து போயிருக்கிறது. மானம், மரியாதை, கௌரவம் போய் இந்த சமூகத்தால ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்ப தோல்விகள், துரோகங்களை கண்டு கலங்கி நிற்கிறீர்கள். என் அன்பு நண்பர்களே, உங்களுக்கான களம் தற்போது அமைந்து விட்டது. காலம் கனிந்து விட்டது. எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும், எத்தனை துரோகங்களை நீங்கள் அனுபவித்திருந்தாலும், எத்தனை துயரங்களை நீங்கள் கண்டிருந்தாலும், தவறான பாதையில் செல்லாமல் நேர்மையான பாதையை மட்டுமே தேர்ந்தெடுத்து அதில் அசிங்கங்களையும் அவமானங்களையும் துரோகங்களையும் கண்ட என் அன்பு நண்பர்களே, உங்களுக்கான காலம் தற்போது வந்துவிட்டது. அந்த இறைவனே இறங்கி வந்துவிட்டான் என் அன்பு நண்பர்களின் வாழ்க்கையை உயர்த்த. உங்களுக்கு இருக்கிற பெரும் பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த நேர்மையா இருந்ததுதான். நீங்க நினைச்சிருந்தா ஒரே நாள்ல உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்திருக்க முடியும். உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைத்திருக்கும். ஆனால் தவறான வழிகளில் பொருளீட்டுவது உங்களுக்கு பிடிக்காத விஷயம். உயிரே போனாலும் நீதி நேர்மைக்கு புறம்பாக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டீர்கள் என் அன்பு நண்பர்களே. அப்ப குறுக்கு வழியில போய் பழகிட்டோம்னா அதுல இருந்து நம்மளால மீள முடியாதுங்கிற தத்துவத்தை நீங்கள் புரிந்து வைத்திருக்கிறீர்கள். அது மட்டும் இல்ல, ஹரிச்சந்திரன் புராணத்திலும் அண்ணல் காந்தி வாழ்க்கையிலும் எத்தனையோ எடுத்துக்காட்டை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அளவு கடந்த சோதனைகளை தாண்டி வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா இந்த நேர்மை நம்ம கூடவே கடைசி வரைக்கும் வந்ததுன்னா ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் அந்த பாவங்களை நாம் சேர்க்காமல், நம்முடைய சந்ததியினரே பாவங்களை சுமக்காமல் வாழ வேண்டும் என்பதற்காகவே நேர்மையாக இருந்ததால், உண்மையாக கஷ்டப்பட்டதால், துரோகிகளை கூட அரவணைத்ததால் இன்னைக்கு வாழ்க்கையின் விளிம்பில் இருக்கும் என் அன்பு நண்பர்களே, உங்களுக்கான மிகப்பெரிய காலம் இது மாதிரியான ஒரு வெற்றியை, இது மாதிரியான ஒரு யோகங்களை, இது மாதிரியான ஒரு அதிர்ஷ்டங்களை உங்கள் கனவிலும் கூட நீங்கள் நினைத்திருக்க மாட்டீர்கள். அப்படியான ஒரு காலகட்டம் வந்துவிட்டது என் அன்பு நண்பர்களே. பல தோல்விகளையும் துரோகங்களையும் கண்ட வேங்கையோட யுத்தம் ஆரம்பிக்க போகுது. இனி வரும் 15 மாதங்களும் உங்களுடைய சுயரூபத்தை காட்டப் போகிறீர்கள். எதிரிகள் கொலை நடுங்க போகிறார்கள். இந்த வஞ்சகர்கள், துரோகிகள் வைத்தறிச்சப்பட்டு உங்கள் வாழ்க்கையை சீரழிக்க நினைத்தார்கள் அல்லவா? வளர விடாம தடுத்திருப்பாங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே நீங்கள் பதிலடி கொடுக்க போகிறீர்கள். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீ காத்திருந்தாள் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். ஒரு நாள் உண்மையாக தர்மத்தோடு செயல்பட்டால் சத்தியமாக உங்களுக்கான பூமாலை காத்து கொண்டிருக்கும். உங்களை உயர்த்தி பிடிக்க உங்கள் மரணத்திற்கு பிறகும் பல்லாயிரம் ஆண்டுகள் அந்த புகழ் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கும். என்னைக்குமே அந்த நீதியையும் நேர்மையையும் விட்டு விடாதீர்கள் என் அன்பு நண்பர்களே. இதுவரைக்கும் எப்படியோ எவ்வளவு கஷ்டப்பட்டோ அவமானங்களை சந்தித்திருந்தாலும் கௌரவமே போயிருந்தாலும் தடமாறாமல் வாழ்ந்து விட்டீர்கள். உங்களுக்கான ஒரு அற்புதமான காலகட்டத்தை இந்த ராகு கேது கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி துன்பங்களை அனுபவிச்சாலும் கஷ்டங்களை அனுபவிச்சாலும் திரும்பவும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சோர்ந்து போகாம நிற்கக்கூடிய மன வலிமை சிம்மராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இருக்கு. குடும்பத்துடைய சூழ்நிலை இருக்குல்ல, அதை எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாததான் பெரிய மனக்கவலை உங்களுக்கு. இப்ப சிம்ம ராசியில பிறந்த எல்லாருமே ஒரே மாதிரியா இருக்காங்களா? ஏன் ஏழைகளும் பணக்காரர்களும் நடுத்தர மக்களுமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி பூமியில ஒரே இடத்துல ஒரே மாதிரியே படுறதில்லை. ஒவ்வொரு ரேகை ஒவ்வொரு புள்ளியிலையும் ஒவ்வொரு விதமான சக்திகள் படுறது. எந்தெந்த இடத்துல பிறக்கிறாங்களோ அந்த நேரத்துல அந்த செகண்ட்ல அந்த நட்சத்திரத்துல பிறக்கும் போதுதான் அந்த சிம்ம ராசின்னு நம்ம ராசிய முடிவு பண்ணாலும், ஆனா அதற்கான பலன் இடத்தை பொறுத்தது மாறுபடும். இப்ப 9 கிரகங்களும் ஒரே மாதிரியான பலன் கொடுக்குமா? சில கிரகங்கள் தூரம் இருக்கு, சில கிரகங்கள் பக்கம் இருக்கும். இப்படி மாறி மாறி இருக்கிறதுனால எல்லா சிம்மராசி நண்பர்களும் ஒரே மாதிரியா இருக்க முடியாது. எதனால அந்த வித்தியாசம்னா ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இடத்தை பொறுத்து பூமியில ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பலன். அதனாலதான் கிரக அமைப்புகள் எல்லாம் மாறி மாறி வரும். அப்ப ஏன் சிம்மராசி நண்பர்கள் நிறைய பேர் பணக்காரர்களாக இருக்காங்க, நாங்களாம் ஏன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா பல வித்தியாசங்கள் இருக்கு. உங்களுடைய சூழ்நிலை வேற, அவங்களுடைய சூழ்நிலை வேற. நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு சக்சஸ் ஆகாது, அவங்களுடைய முயற்சி சக்சஸ் ஆகும். சில நேரத்துல முன்னோர்களுடைய எண்ணங்கள் மாறுபட்டிருக்கும். கடினமான உழைப்பு, அந்த கடவுளை நம்புறது, கரெக்டா அந்த நேரத்துக்கு அந்த உழைப்பை போட்டு அதற்கான பலனை பார்க்கறது, சிந்தித்து செயல்பட்டு அதற்கெல்லாம் பல முயற்சி எடுக்கணும், பல தோல்விகள் அடையணும். எப்பொழுதுமே சோர்ந்துடக்கூடாது. ஒரு ஃபார்முலான்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஃபார்முலா படி செயல்படும் போது கண்டிப்பா எல்லாராலையும் பணக்காரர்களாக மாற முடியும். அதனால என் அன்பு சிம்மராசி நண்பர்களே, தோழிகளே, எல்லாரும் பெரிய ஆளா இருக்காங்க, நாங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்க வாழ்க்கை எவ்வளவுதானா அப்படின்லாம் கொஞ்சம் வருத்தப்படுறத விட்டுட்டு நம்ம எப்படி முயற்சி பண்ணலாம், எப்படி நம்முடைய திறமையை வெளில கொண்டு வரலாம், நமக்காக வாய்ப்புகள் எங்கெங்க இருக்கு, எப்படி இருக்கு, அதை சிந்தித்து செயல்படுத்தி அந்த சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி உங்களை மாத்திக்கிட்டு சிம்மராசி நண்பர்களும் தோழிகளும் இறை வழிபாட்டில் நம்பிக்கை இருக்காது. ஏன்னா அவருடைய மனசே அப்படிதான், ஒரு தைரியம் அப்படிங்கிறதுனால எது இருந்தாலும் பார்த்துக்கலாம், நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் போது அந்த இறை வழிபாட்டின் மூலியமாக கிடைக்கக்கூடிய அந்த மன வலிமை, சக்தி, அமைதி, இந்த பிரபஞ்ச கொடுக்கிற அந்த கதிர்வீச்சுகள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நம்மகிட்ட வந்து சேராது. அந்த சேராதால நமக்கு கிடைக்கிற அந்த வலிமை, அந்த ஒரு விதமான பாசிட்டிவ் எனர்ஜி, அதெல்லாம் நமக்கு கிடைக்காத போறதுனாலதான் நம்மளால பல பிரச்சனைகளை சந்தித்து வீழ்ச்சியை கண்டுவிடுகிறோம். அதாவது சோர்ந்து போறோம், வாழ்க்கையில தோல்வி அடைகிறோம். அப்ப ஆன்மீகத்தில் முழு நம்பிக்கை வேண்டும். ஆன்மீகங்கிறது ஒரு கடவுள் வழிபாடு இல்லாம நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு. அது பிரபஞ்சத்துல அந்த கதிர்வீச்சுகள் மிக மிக முக்கியம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கதிர்வீச்சுகள் இருக்கு. அதை நம்ம எப்படி அதை உள்வாங்கி நம்ம திறமையை வளர்த்துக்கிறோம், அதை எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கையும் வளர்ச்சியும் இருக்கு. அதனால வாழ்க்கையில தோத்து போறோம் அப்படின்னு நினைக்காம இந்த வாழ்க்கையில நம்ம ஆன்மீக பயணத்தோடு எப்படி ஜெயிக்க முடியும், அல்லது இந்த பிரபஞ்ச சக்தியை பெற்றுக்கொண்டு வாய்ப்புகளை எப்படி நம்ம பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறது தான் மிக பெரிய புத்திசாலித்தனம் இருக்கு. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பயணிக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கான வெற்றி இந்த பிரபஞ்சத்தில் கிடைக்கும். இப்ப ராகு கேது பகவான்கள் உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்க போகிறார்களா, பாதகமாக இருக்க போகிறார்களா? இப்ப ஒவ்வொரு கிரகங்களும் நமக்கு சாதகமாகவும் இருக்கும், பாதகமாகவும் இருக்கும். அப்ப சாதகமாக இருக்கும்போது கிடைக்கிற வாய்ப்புகளை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம், பாதகமாக இருக்கும்போது அதை எப்படி நம்ம துணிச்சலா நின்று கூட போராடி எப்படி ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறது தான் விஷயமே. இப்ப ராகு கேது உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படின்னா, கண்டச்சனி காலமாக இருக்கிறது இந்த காலகட்டம். அப்ப சிம்ம ராசி நண்பர்களுக்கு உடல்நிலையில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். வீட்டு பிரச்சனைகளை வெளியில சொல்ல வேண்டாம். அப்ப ராகு பகவான் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திலும் கேது பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலும் பயணம் செய்கிறார்கள். அதனால இந்த 1.5 ஆண்டு காலத்திற்கு எந்த ஒரு சுப காரியத்தையும் செய்யும் முன்பு பலமுறை யோசிக்க வேண்டியது மிக மிக நல்லது. அப்ப சரியான சாதகமாக இல்லையா, சரியான இடத்துல இல்லையா அப்படின்னு கேட்டா அதுதான் உங்களுக்கு எப்பொழுதுமே பயம் இருக்காது, உங்களுக்கு மன வலிமை இருக்கும். பட் இருந்தாலும் இந்த இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடத்துல ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். அதனால ஆரோக்கியத்துல அக்கறை வேணும், குடும்பத்துல அக்கறை இருக்கணும். அதிகபட்சம் நீங்க தெய்வீக வழிபாட்டில் ஈடுபடுவது மிக மிக நல்லது. அப்ப என்னன்னா அந்த அமைதி நமக்கு கிடைக்கும். அந்த அமைதியில தெளிவான சிந்தனை கிடைக்கும், தெளிவான முடிவுகளை நம்ம எடுக்கலாம். குடும்ப பிரச்சனைகள் நடக்கும்போது வெளியில சொல்ல வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியம். அது மாதிரி பண விஷயத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகள்ல அனாவசியமா தலையிட வேண்டாம். அதுபோல வீண் வாக்குவாதங்களை கண்டிப்பா தவிர்க்கிறது நல்லது இந்த காலகட்டத்துல. சிம்மராசி நண்பர்கள், தோழிகள், நம்முடைய சூழ்நிலைகள் இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கா? அப்ப இறை வழிபாடு நான் சொன்ன மாதிரி ரொம்ப முக்கியம். வியாழக்கிழமையில குரு பகவானை வணங்குங்கள், நன்மைகள் அதிகமாக நடக்கும். தொழில நல்லா சிறப்பா இருக்கும். இப்ப தொழில் சிறப்பா இருந்தா வருமானம் இருக்கும். வருமானம் இருந்தாலே பல பிரச்சனைகள் நம்மளால தீர்க்க முடியும். அதனால குரு பகவானை வணங்குறது ரொம்ப நல்லது. அதுபோல உங்கள் ராசிக்கு 9இல் அமர்ந்து கொண்டு கிடைக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் தட்டி விட்டார்கள் இதுவரைக்குமே ராகு. அப்ப கையில ஒரு காசும் தங்க விடாம தொடச்சி தொடச்சி எடுத்தது மாதிரி தான் ராகு பகவான் இருந்துகிட்டு இருந்தாரு. இப்ப அவர் 8இல் மறைஞ்சிருக்காரு. அப்ப ராகு 8இல் மறைவதால் அல்லல் பட்ட உங்கள் மனம் கொஞ்சம் அமைதியாகும். அதாவது முன்பு இருந்த பிரச்சனைகளை விட முன்பு ஏற்படுத்திய பிரச்சனைகளை விட இப்ப அதிகமா இல்ல, ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும். திக்கு முக்காடி கொண்டிருந்த நீங்கள் இனிமே உங்களுடைய திசை அறிவீர்கள், தெளிவடைவீங்க. பல பாடங்களை கற்றுக் கொடுத்திருப்பார்கள் ராகுவும் கேதுவும். அதிலிருந்து பாடத்தை கத்துக்கிட்டதுனால தெளிவாயிடுவீங்க. இழுபறியாக இருந்த காரியங்களை எல்லாம் இனிமே ஒவ்வொன்றா முடிக்க ஆரம்பிப்பீங்க. தந்தையினுடைய உடல்நலம் அடிக்கடி பாதிக்கப்பட்டது அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. அதுல ஆரோக்கியம் கிடைக்கும். தந்தை வழி சொத்து கைக்கு வரும். கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து நீங்களாம். உங்களை சிலர் குறைத்து மதிப்பிடுவார்கள். அது போல சில பேர் தடைகளை ஏற்படுத்த நினைப்பாங்க. வெற்றிகளுக்கு தடையா இருப்பாங்க. பிரச்சனைகளை உருவாக்குவாங்க. துரோகம் செய்யக்கூட அதிக வாய்ப்பு இருக்கிறது. எச்சரிக்கையா இருங்க, அவ்வளவுதான். யாரை நம்புறது யாரை நம்ப கூடாது அப்படின்னு நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டு இருப்பீர்கள். அந்த பாடத்திலிருந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். இப்போது நீங்க ஆச்சரியப்படும்படி பல விதங்களில் சாதிக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. அதாவது கிரகங்கள் மாற்றம் அடையுது அப்படின்னா எல்லாமே நல்லதா நடக்கும், எல்லாமே கெட்டதா நடக்கும் அப்படின்னு இல்லை. எந்தெந்த விதங்கள்ல நம்ம அதை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறோம், நம்முடைய வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் அதை எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறதான் நம்முடைய திறமை. அது சிம்மராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அதிகமாகவே இருக்கிறது. சில பேருடைய ஆலோசனை கேட்கக்கூடிய காலகட்டம் வரும். ஆனா அது தவறான பாதைக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. எச்சரிக்கையா இருங்க. நேர் பாதையில பயணிக்கிறது நல்லது. எந்த ஒரு தவறான பாதையும் தேர்ந்தெடுக்க வேண்டாம். ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒரு இந்த தொழிலை எடுப்போம், அதாவது அரசுக்கு எதிரான தொழில் அல்லது லஞ்சம், வேற வழியிலான தொழில்களை எடுக்கும்போது தவறான பாதையில போகும்போது அதை கண்டிப்பா கேது காட்டி கொடுத்து விடுவார். அப்ப அது மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கும். அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய வரும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நேர்மையாக உங்களது தொழிலையோ உங்களது பிரச்சனைகளையோ தீர்க்க பாருங்கள். அதுபோல உறவினர்கள் நண்பர்களிடம் குடும்ப விஷயங்களை எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். தொழில் ரகசியங்களை சொல்லாதீங்க. திடீர் பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதுபோல ராகு 8ல வர்றதுனால வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அடிக்கடி கொஞ்சம் சண்டை போடுற மாதிரியான அமைப்பு இருக்கும். அதை நீங்க சந்தோஷமா இருக்கும்போது சில விஷயங்களை நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா உங்க மேல கோவப்பட மாட்டீங்க. நம்மளுடைய துணை, நம்முடைய மனைவி அல்லது கணவன் நமக்காகத்தான் எதுவுமே செய்வாங்க, நம்ம குடும்பத்துக்காக தான் எதுவுமே செய்வாங்க அப்படிங்கும்போது விட்டு கொடுக்கிற மனப்பான்மை தானாவே வந்துடும். எக்காரணத்தை கொண்டும் கணவன் மனைவிக்குள்ள இந்த காலகட்டத்துல சந்தேகம் வராத அளவுக்கு பாத்துங்க. ஏன்னா பல சந்தேகங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அது தீர ஆராய்ஞ்சு தெளிவா வர வரைக்கும் அந்த சந்தேகத்தை ஒரு துளி கூட மனசுல வச்சுக்காதீங்க. அதனால பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்து மேல கொஞ்சம் அக்கறை கூடுதலாக காட்ட வேண்டிய அவசியம் தற்போது சிம்மராசி நண்பர்களுக்கு இருக்கிறது. அது மாதிரி பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னவாகுமோ அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு அந்த விஷயத்துல நல்ல அமைப்பு இருக்கிறது. இனிமே வருந்த வேண்டாம். குடும்ப சூழ்நிலையை புரிந்து கொண்டு பிள்ளைகளும் நல்லபடியாக நடந்துக்குவாங்க. உயர்கல்வியில வெற்றி பெற்று உங்களை பெருமையடைய செய்வார்கள். மகளுக்கு மகனுக்கு தள்ளி போன திருமணம் கைகூடி வரும். நல்ல மணமகன் மணமகள் வந்தமைவார்கள். புது வீடு மாறுவீங்க. வெளிமாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். ஆன்மீக பயணத்தில் அதிக ஈடுபாடு காட்டுறது, அது மாதிரி உதவிகள் செய்யறது, உங்களால முடிஞ்ச சின்ன உதவியோ பெரிய உதவியோ இந்த மாதிரி உதவிகள் செய்யும்போது பல பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பை நமக்கு கொடுக்கும். வெளிவட்டாரத்துல உங்களை சிலர் விமர்சனம் செய்வார்கள், அதையெல்லாம் கண்டுக்காதீங்க. கேவலப்படுத்துவாங்க, உங்களுக்கு கோபம் வர்றது மாதிரியான நடவடிக்கைகளை ஈடுபடுவாங்க, அதெல்லாம் புறந்தள்ளுங்க. கவலை வேண்டாம், அதனால உங்கள் புகழ் கூடத்தான் செய்யும். யார் உங்கள்கிட்ட சண்டை போட்டாலும் வம்பிழுத்தாலும் உங்களுடைய பேர் இன்னும் அதிகமாக பரவ ஆரம்பிக்கும். அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. விலையுயர்ந்த பொருட்களை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். தங்க ஆபரணங்களை இரவல் கொடுக்கவோ வாங்கவோ வேண்டாம். இப்ப கேதுவனுடைய இடத்துல பாத்தீங்கன்னா மூன்றாவது வீட்டில் அமர்ந்து கொண்டு மன உறுதியையும் விடாமுயற்சியையும் தன்னம்பிக்கையையும் கொடுத்து வந்த கேது பகவான் இப்ப ராசிக்கு இரண்டாவது வீட்டுல நுழைகிறார். அப்ப இனி சாணாக்கியத்தனமாக பேசி பல காரியங்களை சாதிப்பீர்கள். விடாமுயற்சி, உறுதி, மன உறுதி அவராலே கொஞ்சம் இது வரைக்கும் நீங்க தாக்கு பிடிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கேது பகவான் தான். அது மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்தவர் இப்ப இரண்டாவது வீட்டுல வந்திருக்கிறாரு. பல காரியங்களை உங்களுடைய மன வலிமையாலும் மன தைரியத்தாலும் கொஞ்சம் சூழ்ச்சிகளாலும் உங்களுடைய காரியங்களை சாதிப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நேர்மையா சாதிச்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஆனாலும் இந்த நேரத்துல நீங்க பேசின பேச்சால பிரச்சனை வரும், கொடுத்த பொருளால சிக்கல் வரும். அந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, எச்சரிக்கையா பேசுங்க. நீங்கள் பேசுவதை தவறாக புரிந்து கொண்டு சண்டைக்கு வருவாங்க. யாருக்கும் நல்லது நினைக்காதீங்க, நல்லது பேச போகாதீங்க. ஒரு பஞ்சாயத்துனா அங்க உங்க வாயே திறக்காதீங்க. அந்த பஞ்சாயத்து டோட்டலா உங்க பக்கம் திரும்பிடும். அதுல நீங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமைதியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிக காலகட்டங்களில் மௌன விரதம் இருக்கலாம் சிம்மராசி நண்பர்கள். இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு கையிருப்புகள் கரையும் அளவிற்கு அத்தியாவசியமாக செலவுகள் அதிகரிக்கும். கண்ணெரிச்சல், பல்வலி வந்து நீங்கும். உங்களுடைய குடும்பத்துல சொன்ன மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். பெரும் அளவுக்கு, அதாவது ஊரே மெச்சிக்கிற அளவுக்கு சிறப்பா நடத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறது. உங்களுடைய கனவு இப்போது பலிக்கும். மகனுக்கு மகளுக்கெல்லாம் நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடைக்கும். சரி, எப்படிதான் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டு தராசுகள் உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் இந்த ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போ உங்களுடைய சுய புத்தியாலும் மன வலிமையாலும் நீங்க இதை எதிர்கொண்டு இறை வழிபாட்டால் சாதிக்க வேண்டியது அல்லது இந்த காலகட்டத்தை கடக்க வேண்டியது மிக மிக முக்கியம். சிம்மராசி நண்பர்களுக்கு இன்னொரு தனிப்பட்ட திறமை ஒண்ணு இருக்கு. எதெல்லாம் மைனஸா இருக்கோ அதை நமக்கு பிளஸ்ஸா மாத்திக்கக்கூடிய தன்மை இருக்கு. அப்ப அது மாதிரியான விஷயங்கள்ல நீங்க ஈடுபடும் போது எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அது உங்களுக்கு நல்லதாகவே நீங்க மாத்தி காட்டுப்பீங்க. அதுபோல இந்த காலகட்டத்துல இந்த ராகு கேது எப்படி இருக்கா அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திரத்துக்கான கோவிலுக்கு போறதும் உங்களது நட்சத்திரத்துக்கான பூக்களை பூஜைகளுக்கு பயன்படுத்துறதும் மிக மிக நல்லது. அப்ப இந்த பூக்களை கோவிலுக்கும் பூஜை அறையில, தொழில் செய்யற இடத்துல, வியாபாரம் செய்யற இடத்துல அந்த சாமியை வணங்கி இந்த மலரை யூஸ் பண்ணும்போது அற்புதமான பல நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தேடிய செல்வங்கள் உங்க கைக்கு வரும். அப்ப உங்கள் ராசிக்கான நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கான கோவில் எதுன்னு பாத்தீங்கன்னா, அப்ப இந்த ராசியில மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திரங்கள்லாம் வருது. அப்ப மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இது விராலிப்பட்டி விளக்கு திண்டுக்கல்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்ரீ வேதாரண்யேஸ்வரர் ஆலயம், இது எங்க இருக்குன்னா திருவெண்காடு சீர்காழியில இருக்கு. கண்டிப்பா இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மகம் நட்சத்திர நண்பர்களுக்கான மலர் மல்லிகை. அது மாதிரி பூரம் நட்சத்திர நண்பர்கள் ஸ்ரீஹரி தீர்த்தேஸ்வரர் ஆலயம், இது எங்க இருக்குன்னா திருவரங்குளம் புதுக்கோட்டையில இருக்கு. அதே மாதிரி ஸ்ரீ தட்சிணபுரீஸ்வரர் கோவில், இது தலச்சங்காடு நாகப்பட்டினத்துல இருக்கு. இந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. உங்களுக்கான மலர் எதுன்னு பாத்தீங்கன்னா தாமரை. இதை வச்சு நீங்க பூஜை செய்யுங்க. பூஜை அறையில வச்சுங்க, தொழில் வேலை செய்யற இடத்துல இதை வச்சுங்க. அது மாதிரி உத்திரம் நட்சத்திர நண்பர்கள் ஸ்ரீ மாங்கல்யேஸ்வரர் லால்குடியில இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இது திருச்சியில இருக்கு. அது மட்டும் இல்லாம உத்திரம் நட்சத்திர நண்பர்கள் இந்த மலர்களை பூஜைக்கு பயன்படுத்துங்க, கதம்பம். அப்ப இது மாதிரியான உங்கள் ராசிக்கான நட்சத்திரத்துக்கான பரிகாரங்களை செய்யும் போது, கோவிலுக்கு போகும்போது உங்களது பிரச்சனைகள் முழுசாக தீரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதுபோல புதன் பகவானுக்குரிய அது மாதிரி இந்த ராகு கேதுவை நம்ம சமாளிக்கணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிக மிக சிறப்பு வாய்ந்தது. ஒரு முறை சரபேஸ்வரர் சன்னதிக்கு போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை ராகு கால வேளையில, ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வேளையில நவக்கிரக சன்னதிக்கு சென்று விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு இந்த ராகு கேதுடைய அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் முடங்கும், நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த கோவிலுக்கெல்லாம் சிம்மராசி நண்பர்களும் தோழிகளும் போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு முன்னாடி உங்க கூட ஒரு தகவலை நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்றேன். இதை நீங்க தேவைப்பட்டா எடுத்துக்கலாம். இது ஒரு விளம்பரம் தான். நம்ம பூஜை பொருட்களை நம்ம கடையில வாங்குவோம், பக்கத்துல உள்ள கடையில இல்ல சூப்பர் மார்க்கெட்ல வாங்குவோம். அதெல்லாம் தரமான பொருட்களா இருக்கா அப்படின்னா ரொம்பவே கேள்விக்குறிதான். பல கலப்படம் இன்னைக்கு பூஜை பொருட்கள்லயும் இருக்கு. ஏன்னா தரமான சுத்தமான பொருட்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதுதான் அந்த பிரபஞ்சத்தின் பலனை நம்ம முழுமையா அடைய முடியும். பூஜையை கூட நம்ம கடமைக்காக செய்யக்கூடாது. அப்படி நமக்கு தரமான பொருள் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் இவங்க குட் பேபிங்கிற பிராண்ட்ல பல பூஜை பொருட்களை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. வித்தியாசமா இது வரைக்கும் யாருமே தயாரிக்காத நம்ம பாரம்பரியமான பச்சரிசி கோலமாவை 9 விதமான பூஜை பொருட்களை கலந்து ரெடி பண்ணிருக்காங்க. உண்மையா வித்தியாசமா இருக்குங்க. அது மாதிரி கட்டியாவும் அவங்க ரெடி பண்ணிருக்காங்க, பவுடராவும் இருக்கு அவங்கள்ட்ட. அடுத்தது காவி பவுடர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகவும் அற்புதமான சக்தி கொண்ட, ஏன்னா ஆன்மீகத்துல மிக அருமையான இடத்தை பிடிச்சிருக்கிற காவி பவுடரும் அவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பசுமாட்டோடைய சாணம், கோமியம், நெய், பால், தயிர் கலந்த பஞ்சகாவிய விளக்கு இன்னைக்கு இது ரொம்பவே பிரபலம். அபரிதமான சக்தி உள்ளது இந்த பஞ்சகாவிய விளக்குக்கு. அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. கப்பு சாம்பிராணி, நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி வாசனை பரவி கெட்ட சக்தி எல்லாம் போகிறதுக்கான ஒரு அருமையான சாம்பிராணி தான் இந்த கப்பு சாம்பிராணி. அதுவும் இவங்ககிட்ட இருக்கு. பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி கொண்ட பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நம்ம பாக்கெட்லயும் வச்சுக்கலாம், பர்ஸ்லயும் வச்சுக்கலாம், நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம். அது மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் நம்ம வச்சுக்கலாம். பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி இதுக்கு இருக்கு. பஞ்சபூதங்களுடைய அருள் கிடைக்க பஞ்சதீப எண்ணெய் இன்னைக்கு ரொம்பவே ப்ராப்ளம். இது நம்ம கடையில வாங்கும்போது கலப்படம் அதிகமா இருக்கும். கலப்படம் அதிகமா இருக்கிறதுனால தான் உங்க கம்மியா கொடுக்குறாங்க. இவங்க சுத்தமான செக்கில் ஆட்டின 4 எண்ணெய்கள், அதாவது விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இப்படி 4 எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க. அதோட சேர்த்து நெய், பஞ்சதீப எண்ணெயும் இவங்க ரெடி பண்றாங்க. சுத்தமா தரமானதா இருக்கு. அது மாதிரி 3 எண்ணெய் கலந்த தீப எண்ணெய் அருமையா இருக்குங்க. நீங்க வாங்கி யூஸ் பண்ணாதான் இதோடைய பலன் உங்களுக்கு புரியும். அது மாதிரி மூலிகை வத்தி 1.5 மணி நேரம் இந்த வத்தி எரியும். இப்படி தரமான விலையில தரமான பூஜை பொருட்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உண்மையா நம்ப தகுந்த ஒரு பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. நம்ம வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள் இருக்கு, எதுவுமே வெற்றி அடைய மாட்டேங்குது, உயிரை கொடுத்து உழைக்கிறோம், ராத்திரி மகளும் தூங்காம கஷ்டப்படுறோம், தொழிலையும் வேலையிலையும் நஷ்டம் தான் வருது, பண வருமானம் இல்ல, ரொம்ப கஷ்டப்படுறோம், இன்னைக்கு கடன் பிரச்சனை ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருந்ததுன்னா, அது மாதிரியான சூழ்நிலையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த பயிற்சியை நீங்க எடுத்து பாருங்க. இது மிகவும் அற்புதமான பயிற்சி. நம்ம எண்ணங்களுக்கே வலிமை அதிகம். இப்ப கோவில் குளத்துக்கு போய் தான் இந்த வளர்ச்சியை, இந்த வெற்றியை நம்ம அடையணும்னு இல்லை, நம்மளுடைய மன வலிமையும் மிகவும் முக்கியம். அப்ப இந்த பயிற்சியை செஞ்சு பார்க்கலாம். நம்ம கோவில் குளத்துக்கோ அல்லது பரிகாரங்களையோ செய்தாலும் அது கூட இந்த பயிற்சியையும் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில பார்க்கலாம். அப்ப என்ன பயிற்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆழ்மன காட்சி பயிற்சி. இந்த பயிற்சி வேதாந்திரி மகரிஷி அவர்கள் மனித குலத்திற்கே அளித்த மாபெரும் பரிசு. இந்த பயிற்சி செஞ்சீங்கன்னா நீங்க கூட நினைச்சு பார்க்க மாட்டீங்க, மிகப்பெரிய அற்புதங்களை உங்க வாழ்க்கையில அது நிகழ்த்தும். பணத்தை வசியப்படுத்துற பயிற்சி தான் இந்த பயிற்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த பயிற்சியை முயற்சி செஞ்சு பாருங்க. எப்ப முயற்சி பண்ணோம் அப்படின்னா, காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த பூஜைகள் ஏதாவது செஞ்சுட்டு அல்லது சாமி கும்பிட்டுட்டு ஒவ்வொரு நாளும் வேலைக்கோ அல்லது தொழிலுக்கோ போறீங்களா, போறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க பூஜை அறையில. உங்கள் கண்களை நன்றாக மூடிக்கொள்ளுங்கள். 3 முறை உங்களுடைய சுவாசத்தை இழுத்து இழுத்து வெளியிடணும். அதுக்கப்புறம் 10ல இருந்து 1 வரை தலைக்கீழாக எண்ணுங்கள். அப்புறம் உங்க மனக்காட்சியில இந்த காட்சி வர்றது மாதிரி நீங்க பாத்துக்கணும். என்னன்னா, நீங்க வேலைக்கு போறது மாதிரியும் அல்லது தொழிலுக்கு போறது மாதிரியும் நல்லபடியா வேலை செய்யறீங்க, அல்லது உங்களுடைய முதலாளியோ மேனேஜரோ உங்களை பாராட்டுறது மாதிரி, அது மாதிரி உங்க சொந்த தொழிலா இருந்தா வாடிக்கையாளர்கள் அதிகமாக வர்றது மாதிரியும் அவர்கள் மூலியமாக நீங்கள் பணத்தை அடுக்குவது மாதிரியும் மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பது மாதிரியும் பண கட்டுக்கட்டாக உங்கள் வீட்டிற்கு நீங்கள் எடுத்து வர்றது மாதிரியும் அதை வச்சுக்கிட்டு வீடு, நிலம், வாகனம், ஆடம்பரமான வாழ்க்கை வாழறது மாதிரியும் உங்களை அவமானப்படுத்தியவர்கள், உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் வெட்கி தலை குனிவது மாதிரி காட்சியையும் உங்கள் குடும்பமே மிக சந்தோஷமாக இருப்பது போலவும் மனத்திரையில் நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் மெதுவா கண்களை திறங்கள். இந்த பயிற்சியை திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளுமே நீங்க செஞ்சுட்டு வாங்க. இது ஆழ்மனதில் பதிந்து உங்களுடைய வாழ்க்கையில அந்த காட்சிகள் நிஜமாகவே நடக்க ஆரம்பித்து விடும். அப்படியே நீங்க ஒரு முறை சிரிப்பீங்க, என்னடா முட்டாள்தனமா இருக்கு, இதெல்லாம் நடக்கிற விஷயமா, இப்படின்னா தான் உலகத்துல எல்லாமே நடந்துடுமே அப்படின்னு சிரிப்பீங்க. உண்மையா நம்பிக்கை வச்சு இந்த பயிற்சியை மட்டும் செஞ்சீங்கன்னா, நம்ம கோடி கோடியா பணத்தை கொட்டி இந்த பயிற்சி நம்ம செய்யல, ஒரு பைசா செலவில்லாம செய்யற பயிற்சி நம்ம செஞ்சுதான் பார்க்கலாமே. அப்படி ஒருவேளை செய்யும் போது இந்த காட்சிகள் எல்லாம் நிஜமாக மாறிவிட்டால், ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகத்தான் மாறுகிறோம். சில டைம்ல நம்ம நினைச்சது அப்படியே நடக்கும். அது மாதிரிதான் இதுவும். அப்படி நடந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கையே மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்து விட்டால் அதையும் நினைச்சு பாருங்க, எவ்வளவு சந்தோஷம் இல்ல? அதனால நண்பர்களே, நம்பிக்கை முக்கியம். தன் மீது நம்பிக்கை இல்லாதவன் கடவுளே உதவி செஞ்சாலும் வெற்றி பெற மாட்டான். அதனால நம்பிக்கை வச்சு இந்த ஆழ்மன பயிற்சியை செஞ்சு பாருங்க. சரி, என்னதான் சொன்னாலும் அறிவுக்கு பொருத்தமாக இது இல்லையே, அறிவியெல்லாம் இது உண்மைன்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லலாம். என் அன்பு நண்பர்களே, நாம இருக்கிற பூமி சுத்துறது மாதிரியா இருக்கு? கொஞ்சமாவது இந்த பூமி சுத்துறது நம்ம கண்ணுக்கு தெரியுதா? ஸ்டெடியா தானே இருக்கு. அப்ப நம்ம கண்ணுக்கு சுத்துறது எதுன்னு தெரியுது? சூரியன் தான் நம்மள சுத்தி சுத்தி வர்றதா தெரியுது. ஆனால் உண்மை என்ன? சூரியனைத்தான் பூமி சுத்துகிறது. இந்த கோட்பாட்டை 15ஆம் 16ஆம் நூற்றாண்டில் நிக்கோலஸ் கோபர்னிக்ஸ் முன்வைத்தார். கலீலியோ தொலைநோக்கி மூலம் பூமி உட்பட ஏனைய அனைத்து கோள்களும் சூரியனை சுற்றி வருகிறது அப்படின்னு நிரூபித்தார். இந்த கோட்பாடு தான் இன்றளவும் அறிவியல் உலகில் நம்பப்பட்டு வருகிறது. அதனால சில விஷயம் நம்ம கண்ணுக்கு தெரியாது, நமது புலன்களின் அறிவுக்கு எட்டாத சக்திகள் நிறைய இருக்கிறது. அதுக்கான ஆதாரம் இப்ப நிறையவே இருக்கு. அதனால நம்முடைய ஆழ்மன சக்திகள்ங்கிறது உண்மையிலேயே இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம்லாம் உங்களுக்கு வேண்டாம். 100% இருக்கிறது. என் அன்பு நண்பர்களே, நம்ம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ கொஞ்சம் பெருசா இருக்கலாம், ஆனால் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றக்கூடிய ஒரு வீடியோ. கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டீங்க, எதோ பண்ணிட்டீங்க. நீங்கள் படாத கஷ்டங்கள் இல்லை, செய்யாத வேலைகள் இல்லை, செய்யாத முயற்சிகள் இல்லை, எதோ பண்ணிட்டீங்க. ஆனா இந்த விஷயத்த கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. இந்த ராகு கேது உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்களுடைய நம்பிக்கை மிக மிக துணையாக இருக்கும். வறுமை, விபத்து, நோய், திடீர் திருப்பங்கள், துரோகம், தோல்விகள், இப்படி எதையெல்லாம் பார்த்து நாம் அஞ்சுகிறோமோ அதுதான் உண்மையை நமக்கு எடுத்துரைக்கும். அந்த பாடம் நமக்கு மிகவும் வலிமையானது. உயிர் போனாலும் உயிர் தர வைக்கும் அபூர்வ சக்தி இந்த விஷயங்களுக்கு உண்டு. மாதா பிதா குரு தெய்வங்கள் கற்றுக் கொடுக்காத பாடத்தை கூட இந்த துரோகங்களும் தோல்விகளும் நமக்கு கற்றுக் கொடுக்கும். அப்ப யாரையும் நம்ப வேண்டாம், உனக்கு நீ மட்டும்தான் இருக்க. அது மாதிரி உனக்கு துணையாக நிற்பது இறைவன். அதனால என் அன்பு நண்பர்களே, உயிர் அடுத்த நிமிஷம் போக போகுது அப்படின்னாலும் இருக்கிற ஒரு நிமிடம் போதும் நம்ம வாழ்க்கையை மாற்ற. சிந்தியுங்கள், செயல்படுங்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உலகம் உங்கள் கையில். நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இளஞ்சிட்டுக்கள்.
வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள்.